முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று பொங்கல் நாளில் உருவாகி இருக்கின்ற இந்த சக்தி வாய்ந்த யோகத்தால் முக்கியமாக நான்கு ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஜாக்பாட் என்று அடிக்க இருக்கிறது. அதாவது பொங்கல் பண்டிகை சற்று சிறப்பு வாய்ந்தது என்று சொல்லப்படும் இந்த நாளில் ஒரு சக்தி வாய்ந்த ராஜயோகம் உருவாகி இருக்கிறது. அதுவும் கிரகங்களின் தளபதியான செவ்வாய் மற்றும் தேவர்களின் குருவான குரு பகவானின் நிலைகளால் தற்பொழுது இந்த யோகம் உருவாகி இருக்கிறது. பொங்கல் நாளன்று செவ்வாய் கடக ராசியிலும் குரு ரிஷப ராசியிலும் இருக்கின்றனர். இவ்விரு கிரகங்களின் நிலைகளால் பொங்கல் நாளில் சக்தி வாய்ந்த அர்த்த கேந்திர யோகம் உருவாகி இருக்கிறது. இந்த யோகத்தின் தாக்கமானது மேசம் முதல் மீனம் வரையிலான அனைத்து ராசிகளிலுமே காணப்பட்டாலும் சில ராசிக்காரர்களுக்கு இந்த ராஜயோகமானது அதிர்ஷ்டமானதாக இருக்க போகிறது. இப்பொழுது அர்த்த கேந்திர யோகத்தால் எந்த ராசிக்காரர்கள் சிறப்பான பலன்களை பெறப்போகிறார்கள், முக்கியமாக அந்த நான்கு ராசிக்காரர்கள் யார் என்பதை இந்த பதிவில் முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் தற்பொழுது இந்த மாதத்தில் ஜாக்பாட் அடிக்க இருக்கிறதா என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். அதில் முதல் ராசியாக மேச ராசி. மேச ராசி அன்பர்களே, மேச ராசிக்காரர்களுக்கு அர்த்தகேந்திர யோகமானது பலவிதமான நன்மைகளை மட்டுமே தற்பொழுது வழங்க இருக்கிறது. அனைத்து துறைகளிலுமே நல்ல வெற்றி கிடைப்பதோடு நல்ல நிதி ஆதாயங்களும் கிடைப்பதற்கான வாய்ப்பு மேசராசி அன்பர்களுக்கு அதிக அளவில் இருக்கிறது. தொழில் மற்றும் வியாபாரத்தில் அதிர்ஷ்டத்தின் ஆதரவால் மிகப்பெரிய நல்ல பலன்கள் எல்லாமே கிடைக்க இருக்கிறது. அதன் மூலம் உங்களுக்கு வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்க இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே வேலை தேடுபவர்களுக்கு தற்பொழுது புதிய வேலையானது தேடி வர இருக்கிறது. வெளிநாட்டில் இருந்து நல்ல நிதி ஆதாயம் கிடைப்பதற்கான வாய்ப்பு மேசராசி அன்பர்களுக்கு அதிக அளவில் இருக்கிறது. உங்களுடைய சொந்த பந்தம், உறவுகளால், நண்பர்களால் நீங்கள் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்க போகிறீர்கள். உங்களுடைய உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் மேசராசி அன்பர்களே, உங்களுடைய உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த ஒரு குறையும் இல்லை. உடல் சீராக இருக்கிறது. இந்த மாதத்தில், அதாவது தை தொடங்கிவிட்டது அல்லவா, இந்த தை நாளில் தொடங்கிய இந்த யோகத்தால் தற்பொழுது மேசராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய அளவில் பணமழையும் கொட்ட இருக்கிறது. மேசராசி அன்பர்கள் பல வருடங்களாகவே என்ன வாழ்க்கை இது என்று வாழ்க்கையை வெறுப்பாக நீங்கள் வாழ்ந்து கொண்டு இருப்பீர்கள். தற்பொழுது உங்கள் வாழ்க்கையை தலைகீழாகவும் மாற இருக்கிறது. தேவையில்லாத பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி நீங்கள் நிம்மதியான சூழ்நிலையுடன் வாழ இருக்கிறீர்கள். அடுத்தபடியாக கடகராசி.
கடக ராசி அன்பர்களே, கடக ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் மற்றும் குருவின் நிலையால் உருவான அர்த்த கேந்திர யோகத்தால் வாழ்வில் மகிழ்ச்சியானது இத்தனை வருடங்களாக ஏதாவது ஒரு விஷயத்தை மனதில் போட்டுக்கொண்டு குழப்பிக்கொண்டு நீங்கள் நிம்மதியில்லாத வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருப்பீர்கள். கடகராசி அன்பர்களை, தற்பொழுது உங்களது வாழ்வில் நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு மகிழ்ச்சியானது அதிகரித்து காணப்படும். நீங்கள் எடுக்கும் எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் சரி, அதில் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வெற்றி மட்டுமே கிடைக்க இருக்கிறது. உங்களின் வேலையானது நீங்கள் வேலை செய்யும் இடத்தில் நீங்கள் செய்யும் வேலைகளால் நீங்கள் மிகப்பெரிய அளவில் பாராட்டு ஒன்றை பெற இருக்கிறீர்கள். எந்த வேலை செய்தாலும் சரி, கடகராசி அன்பர்கள் அதை ஒரு காரியத்தோடு செய்வீர்கள். அப்படி இருக்கும் பொழுது அது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். ஆனால் வியாபாரிகள் எந்த முடிவையும் எடுப்பதற்கு முன் சொந்தமாக தொழில் செய்பவர்கள் வந்து ஏதாவது ஒரு புதிய முயற்சி செய்கிறீர்கள் என்றால் கொஞ்சம் சற்று கவனமாக இருக்க வேண்டும். கவனமாக சிந்தித்த பின் அந்த முடிவை எடுக்க வேண்டும். அவசரமாக எடுத்தோம் என்று எந்த ஒரு செயலையும் செய்யாமல் சற்று முன் கொஞ்சம் யோசித்து செயல்பட வேண்டும். அப்படி செய்வதன் மூலம் உங்களுக்கு நடக்க இருக்கிற விளைவுகள் அனைத்தையும் நீங்கள் தடுத்து நிறுத்தலாம். கடகராசி அன்பர்களுக்கு பணவரவை பொறுத்த வரைக்கும் தற்பொழுது தை தொடங்கியதிலிருந்து அதாவது உங்களுக்கு பண பற்றாக்குறை என்பது இனிமேல் இருக்கவே இருக்காது. அப்படி ஒரு யோகமும் காத்து கொண்டு இருக்கிறது. கடகராசி அன்பர்களுக்கு இனிமேல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மிகப்பெரிய நன்மை ஜாக்பாட்டு இரண்டுமே காத்து கொண்டு இருக்கிறது. அடுத்தபடியாக சிம்ம ராசி. சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசிக்காரர்களுக்கு பொங்கல் நாளில் செவ்வாயால் உருவாகி இருக்கின்ற செவ்வாய் குருவால் உருவாகி உள்ள அர்த்த கேந்திர யோகமானது பலவிதமான நன்மைகளை அள்ளித்தர இருக்கிறது. அதாவது சிம்ம ராசிக்காரர்களுக்கு தற்பொழுது ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் நாட்டம் அதிகரித்து காணப்படும். சிலர் வேலை மாற்றத்தை சந்திக்கலாம். இதன் மூலம் வருமானத்தில் நல்ல உயர்வு ஏற்படும். தொழில் ரீதியாக வியாபாரிகளுக்கு நிறைய அளவில் லாபம் தற்பொழுது கிடைக்க இருக்கிறது. ஆனால் நிறைய அதாவது தேவையில்லாத செலவு செய்வதை சிம்மராசி அன்பர்கள் தற்பொழுது தடுத்து நிறு அதாவது தடுத்து நிறுத்த வேண்டும். தேவையில்லாத நீங்கள் செலவு செய்வதை வந்து நிறுத்தி கொள்வது உங்களுக்கு மிகவும் நல்லது. இப்பொழுதிலிருந்து நீங்கள் தேவையில்லாத செலவை சேகரி அதாவது செய்ய ஆரம்பிக்கும் பொழுது உங்கள் கையில் பண பற்றாக்குறை என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது. இதனால் சிம்மராசி அன்பர்களே, எதற்காக பணத்தை செலவிடுகிறோம் என்பதை சற்று யோசித்து நீங்கள் செயல்பட வேண்டும். நீண்ட வருடங்களாக சிம்மராசி அன்பர்கள் பண பற்றாக்குறை காரணமாக தவித்துக் கொண்டு இருப்பீர்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிவில் எப்பொழுதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆரம்பமாகும் என்று காத்து கொண்டு இருப்பீர்கள். தற்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தை பிறந்ததிலிருந்து உங்களுக்கு நன்மையானது மேன்மேலும் நடக்க ஆரம்பிக்கும். ஆனால் நீங்கள் வந்து மனதில் வைத்துக் கொள்வது ஒன்றே ஒன்றுதான், தேவையில்லாத பணத்தை வந்து செலவு செய்வதை தவிர்த்து கொண்டால் உங்களுக்கு அது மிகப்பெரிய அளவில் நன்மையை ஏற்படுத்தும். அடுத்தபடியாக கடைசி ராசியாக துலாம் ராசி. துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசிக்காரர்களுக்கு அர்த்த கேந்திர யோகமானது மிக பெரிய அளவில் அதிர்ஷ்டத்தை பிரகாசிக்க வைக்க இருக்கிறது. வேலை தொடர்பாக நிறைய பயணங்களை நீங்கள் தற்பொழுது மேற்கொள்ள நேரிடும். இதன் மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நல்ல நிதி ஆதாயங்களையும் முன்னேற்றத்தையும் நீங்கள் காண இருக்கிறீர்கள். செவ்வாயின் ஆசியால் தன்னம்பிக்கை உங்களுக்கு அதிகரித்து காணப்படும். இதனால் பல வேலைகளில் வெற்றியை மட்டுமே நீங்கள் பெறுவீர்கள். அதாவது நீங்கள் எந்த ஒரு செயலாக செய்தாலும் சரி, அந்த செயலில் வந்து உங்களுக்கு வெற்றி மட்டுமே வந்து கிடைக்கும். தோல்வி என்ற பேச்சுக்கு இடமே இல்லை என்று சொல்லலாம். காதல் வாழ்க்கை துலாம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் மிகவும் அருமையானதாக சிறப்பானதாக இருக்கிறது. உங்களது காதலானது திருமணத்தில் முடிவதற்கான வாய்ப்பும் அதிக அளவில் இருக்கிறது. வாழ்க்கை துணையுடனான உறவானது தற்பொழுது இனிமையாக இருக்கும். நீண்ட நாட்களாகவே தேவையில்லாத சண்டை வந்து துலாம் ராசி அன்பர்களுக்கு, அதாவது துலாம் ராசி திருமணமானவர்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். தற்பொழுது கணவன் மனைவிக்குள் இருந்த அனைத்து பிரச்சனைகளும் நீங்கி நீங்கள் மகிழ்ச்சியான சந்தோஷமான வாழ்வை வாழ இருக்கிறீர்கள். துலாம் ராசிக்காரர்களுக்கு இனிமேல் குருவின் ஆசியால் வாழ்க்கையில் பலவிதமான மகிழ்ச்சிகள் அனைத்துமே நடக்க இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே ஒரு விஷயத்தை செய்யலாமா வேண்டாமா என்று துலாம் ராசிக்காரர்கள் மனதில் போட்டுக்கொண்டு குழப்பிக்கொண்டே இருப்பீர்கள். தற்பொழுது அந்த செயலை நீங்கள் தற்பொழுது தயங்காமல் செய்யலாம். அப்படி செய்யும் பொழுது அந்த செயலில் உங்களுக்கு வெற்றி மட்டுமே அடையும். அதாவது காதலாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, நீங்கள் பணி புரியும் இடத்தில் என்ன ஒரு வேலையாக இருந்தாலும் சரி, இத்தனை நாட்களாக நீங்கள் தயங்கிக் கொண்டே இருந்திருப்பீர்கள். தற்பொழுது அதை பற்றி நீங்கள் கொஞ்சம் கூட யோசிக்கவே வேண்டாம். தயங்குவதற்கான வாய்ப்பே இல்லை. நீங்கள் சற்றும் யோசிக்காமல் நீங்கள் மனதில் போட்டு இத்தனை நாட்களாக குழப்பிக் கொண்டு இருந்த விஷயத்தை செய்யலாம். அது உங்களுக்கு வெற்றியை மட்டும்தான் தேடித்தரும். தோல்வி என்ற ஒன்று இன்னும் பேச்சுக்கு இடமே இல்லை துலாம் ராசி அன்பர்களுக்கு. பண பற்றாக்குறையானது இத்தனை வருடங்களாகவே துலாம் ராசிக்காரர்களுக்கு இருந்து கொண்டேதான் இருந்திருக்கும். தற்பொழுது அதிலிருந்தும் நீங்கள் விடுபட இருக்கிறீர்கள். உங்களுக்கு குருவின் குரு குரு ஆசைப்பட்டாலே நமக்கு பணம் தான். அப்படி இருக்கும் பொழுது குருவின் ஆசியால் தற்பொழுது உங்களுக்கு பண மழையும் குவிய இருக்கிறது. இத்தனை நாட்களாக தேவையில்லாத விஷயத்திற்கு நீங்கள் மூக்கை நுழைத்து கொண்டு இருப்பீர்கள். தற்பொழுது எந்த ஒரு தேவையில்லாத விஷயத்திற்கும் செல்ல வேண்டாம். உங்கள் வேலை என்னதோ அதை மட்டும் பார்த்து கொண்டே இருந்தால் துலாம் ராசிக்காரர்களுக்கு இனிமேல் எந்த ஒரு தீமையும் விளைவும் பக்கத்தில் கூட அண்டாது. அப்படி ஒரு நன்மை வந்து தற்பொழுது துலாம் ராசிக்காரர்களுக்கு பிறந்திருக்கிறது. இது மட்டுமல்ல, முக்கியமாக இந்த மூன்று ராசிக்கார நான்கு ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஜாக்பாட் ஆனது காத்து கொண்டு இருக்கிறது. அதுவும் பொங்கல் நாளில் உருவாகி உள்ள இந்த சக்தி வாய்ந்த யோகத்தால் இனிமே தை முழுவதும் நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு மிகப்பெரிய வெற்றி உங்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.